திருநெல்வேலி புறநகர் வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட கழக நிர்வாகிகளுடன் தென்காசி பாராளுமன்ற தொகுதி அமமுக வேட்பாளர் சந்திப்பு மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையா தலைமையில் 4 தொகுதிகளில் நடைபெற்றது. பாராளுமன்ற தேர்தலுக்கு அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச் செயலாளர் தியாக தலைவி சின்னம்மா மற்றும் கழக துணை பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் ஆகியோரால் தென்காசி தனி பாராளுமன்ற தொகுதிக்கு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள பொன்னுத்தாய் 19/3/2019 செவ்வாய்க்கிழமை மாலை திருநெல்வேலி புறநகர் வடக்கு மாவட்டத்திற்கு உட்பட்ட 4 தொகுதிகளிலும் மாவட்ட கழக செயலாளர் பாப்புலர் முத்தையா தலைமையில் கழக நிர்வாகிகளை நேரில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். மாவட்ட கழக அவைத் தலைவர் பொய்கை மாரியப்பன், மாவட்ட கழக இணைச் செயலாளர் சுமதி கண்ணன், மாவட்ட கழக துணை செயலாளர்கள் VP Murthy, Pichammal Shanmugasundaram ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கழக தகவல் தொழில்நுட்ப பிரிவு இணைச் செயலாளர் ஷேக் முகமது மீரான் உடன் கலந்து கொண்டு சிறப்பித்தார். முதலாவதாக தென்காசி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தென்காசி நகரத்தில் உள்ள யோகா டவர்ஸில் மாலை 5 மணிக்கு நடைபெற்ற நிகழ்ச்சியில் தென்காசி தொகுதிக்கு உட்பட்ட கழக நிர்வாகிகள் சந்திப்பு நடைபெற்றது. தென்காசி நகர கழக செயலாளர் உச்சிமா காளி என்ற துப்பாக்கி பாண்டியன் வரவேற்புரை வழங்கினார். மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி செயலாளர் வீரபுத்திரன், மாவட்ட இலக்கிய அணி செயலாளர் வேலுசாமி பாண்டியன், தென்காசி பொதுக்குழு உறுப்பினர் முத்துக்குமார், தென்காசி ஒன்றிய கழக செயலாளர் பண்டாரம், கீழப்பாவூர் மேற்கு ஒன்றிய கழக செயலாளர் MM Natarajan, Alangulam ஒன்றிய கழக செயலாளர் முருகையா பாண்டியன், செங்கோட்டை நகர கழக செயலாளர் செங்கை முத்தையா, பேரூர் கழக செயலாளர்கள் சுந்தரபாண்டியபுரம் வேல்முருகன், குற்றாலம் பரமசிவன், இளஞ்சி கணேசன் உட்பட மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் ஊராட்சி கிளை கழக வார்டு கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், சார்பணிகளின் செயலாளர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நாம் எல்லோரும் ஒரு குடும்பம். இந்த குடும்பத்திலே ஒருவரை ஒருவர் பார்ப்பது அல்லது அவர்கள் அதன் பிறகு புரட்சி தலைவி அம்மா சொல்வார்கள், யாராக இருந்தாலும் வேலை பார்ப்போம், அதே போல் கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டிலே மக்கள் செல்வர் நம்முடைய இலக்கு வெல்வது ஒன்றும் சந்தேகமில்லை. தமிழ்நாட்டிலே 40 தொகுதியில் அதிக வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது தென்காசி தொகுதி என்ற பெயரை நாம் பெற்றுக் கொடுக்க வேண்டும். அதை நீங்கள் எல்லோரும் உழைத்துத்தான் பெற்றுத்தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு.
அதனைத் தொடர்ந்து மாலை 6 மணி அளவில் கடையநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கடையநல்லூரில் மறவர் மண்டபம் எதிரில் உள்ள மாவட்ட விவசாய அணி அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கடையநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட கழக நிர்வாகிகள் சந்திப்பு நடைபெற்றது. கடையநல்லூர் நகர கழக செயலாளர் கமாலுதீன் வரவேற்புரை வழங்கினார். மாவட்ட விவசாய அணி செயலாளர் பெருமையா பாண்டியன், மாவட்ட சிறுபான்மை பிரிவு செயலாளர் கோதர்ஷா, கடையநல்லூர் பொதுக்குழு உறுப்பினர் பாலசுப்ரமணியன், கடையநல்லூர் ஒன்றிய கழக செயலாளர் பெரியதுரை, செங்கோட்டை ஒன்றிய கழக செயலாளர் லியாகத் அலி, பேரூர் கழக செயலாளர்கள் வடகரை காஜா சையத் ஒலி, அச்சன்புதூர் திருப்பதி, ஆய்குடி மாரியப்பன் உட்பட மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் ஊராட்சி கிளை கழக வார்டு கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், சார்பு அணிகளின் செயலாளர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மாவட்ட இணைச் செயலாளர் சிவானந்த் உங்களுக்கு நிறைய ப்ரமோட் பண்ணதுக்கு ஆமா, நல்லா சிறப்பாக பண்ணி
அடுத்து மாவட்ட சிறுபான்மை பிரிவு
தலைவி அம்மாவின் புகழ், தியாக தலைவி தலைவி சின்னம்மா, தியாக தலைவி சின்னம்மா, வருங்கால தமிழக முதல்வர் அண்ணன் டிடிவி, வருங்கால தமிழக முதல்வர் அண்ணன் டிடிவி, வருங்கால தமிழக முதல்வர் அண்ணன் டிடிவி, நமது வெற்றி வேட்பாளர் பொன்னுத்தாய், நமது வெற்றி வேட்பாளர் பொன்னுத்தாய், நமது வெற்றி வேட்பாளர் பொன்னுத்தாய்.
அடுத்ததாக மாலை 7 மணி அளவில் வாசுதேவநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட புளியங்குடி நகர கழக அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் வாசுதேவநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட நிர்வாகிகள் சந்திப்பு நடைபெற்றது. புளியங்குடி நகர கழக செயலாளர் சங்கரபாண்டியன் வரவேற்புரை வழங்கினார். மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் கோட்டைசாமி, மாவட்ட இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தேன்மொழி, மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநர்கள் அணி செயலாளர் சசிகுமார், மாவட்ட மீனவர் அணி செயலாளர் பொன்முத்து வேல்சாமி, மாவட்ட பொறியாளர் அணி செயலாளர் சிவகுமார், மாவட்ட மருத்துவர் அணி செயலாளர் டாக்டர் பாலு, மாவட்ட வர்த்தகர் அணி செயலாளர் மாரியப்பன், வாசுதேவநல்லூர் ஒன்றிய கழக செயலாளர் துரைப்பாண்டியன், சங்கரன்கோவில் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் குருசேவ், சங்கரன்கோவில் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் மகாராஜா, வாசுதேவநல்லூர் நகர கழக செயலாளர் MR Raj உட்பட மாவட்ட ஒன்றிய நகர ஊராட்சி கிளை கழக வார்டு கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், சார்பு அணிகளின் செயலாளர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். கடைசியாக இரவு 8:30 மணி அளவில் சங்கரன்கோவில் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சங்கரன்கோவில் நகர கழக முகாம் அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சங்கரன்கோவில் தொகுதிக்கு உட்பட்ட கழக நிர்வாகிகள் சந்திப்பு நடைபெற்றது. சங்கரன்கோவில் நகர கழக செயலாளர் சங்கர சுப்பிரமணியன் வரவேற்புரை வழங்கினார். மாவட்ட மகளிர் அணி செயலாளர் அமுதா பாலசுப்ரமணியன், சங்கரன்கோவில் பொதுக்குழு உறுப்பினர் காளிசாமி, குருவிக்குளம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பாண்டியராஜன், குருவிக்குளம் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஹரி பரந்தாமன் உட்பட மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் ஊராட்சி கிளை கழக வார்டு கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், சார்பு அணிகளின் செயலாளர்கள், நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட நிர்வாகிகளான சிவானந்த், சுப்பையா குமார், சுரேஷ் என்ற சுப்பிரமணியன், மடந்தை நாடராஜன், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர்கள் கீழப்பாவூர் வெங்கடேசன், குருவிக்குளம் வடக்கு சிவகுமார் உட்பட பலர் கலந்து கொண்டனர். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் கூட்டணி கட்சியான SDPI கட்சி சார்பில் அனைத்து நிகழ்ச்சிகளிலும் நெல்லை மேற்கு மாவட்ட நிர்வாகிகளான மாவட்ட தலைவர் ஜாபர் அலி உஸ்மானி, மாவட்ட செயலாளர் சீனா சேனா சர்தார், மாவட்ட பொருளாளர் நயினார் முகமது, மாவட்ட செயற்குழு உறுப்பினர்கள் யாசர் கான், ஷேக் முகமது அலி, கல்வத் கனி, தொகுதி தலைவர் நைனா முகமது, நகர செயற்குழு பீர் முகமது, தொகுதி இணைச் செயலாளர் அப்துல் பாசித், கடையநல்லூர் நகர துணைத் தலைவர் IM Badusha, செயலாளர் சாயபுல்லா, இணை செயலாளர் அசாருதீன், வழக்கறிஞர் அணி தலைவர் அப்துல் லத்தீப், வர்த்தக அணி தலைவர் அன்னக்கிளி சாதிக், துணைத் தலைவர் வெடோபன் காதர், பாப்புலர் பிராண்ட் நகர செயலாளர் ஹக்கீம் சேட் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த முதல் அறிமுக கூட்டம் என்பது மிகச்சிறப்பான எல்லா நிர்வாகிகளும் தமிழகத்திலேயே மிகச்சிறந்த வாக்கு வித்தியாசத்தோடு தென்காசி பாராளுமன்றத்திலே நம்முடைய வெற்றி வேட்பாளர் வெற்றி பெறுவார். அதற்காக அனைவரும் களப்பணி செய்ய தயாராக இருக்கிறோம் என்கிற செய்தியை இந்த நேரத்திலே கூறிக்கொண்டு வேட்பாளருக்கு கலந்து கொண்டிருக்கிற அனைத்து தொண்டர்களின் சார்பாகவும் SDPI கட்சியின் சார்பாகவும் நிர்வாகத்தின் சார்பாகவும் வெற்றிக்கான வாழ்த்துக்களை கூறி வெற்றி பெறுவோம்.
நாம் சந்திக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த ஏற்பாடு. ஆக இப்போது அந்த நிர்வாகிகள் சந்திப்போடு சந்திப்பு தான் இது. தமிழ்நாட்டில் நம்முடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் SDPI கூட்டணி தான் கிட்டத்தட்ட 80% தொகுதிகளிலே வெற்றி பெறுவார்.
POPULAR TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்ப்பதற்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல ஒரு பெல் சிம்பல் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணிட்டா நம்ம டிவியில வரக்கூடிய எல்லா வீடியோவையும் நீங்க மிஸ் பண்ணாம பார்க்கலாம்.